இன்று நாம் பேசப்போவது ஒரு மிக அருமையான விஷயம், வராகி அம்மன் கல்யாணம் பற்றியது. வராகி அம்மனின் மகிமை பலருக்கு தெரிந்திருக்கலாம். ஆனாலும் அவளது கல்யாணம் பற்றி நிறைய பேர் அவ்வளவாக தெரியாமலேயே இருக்கிறார்கள். வராகி அம்மன் கல்யாணம் பார்க்கிறதுல என்ன பெருமை, என்ன பயன், நமக்கு என்ன லாபம் கிடைக்கும்? வராகி அம்மன் யாரு தெரியுமா? வராகி அம்மன் யாருன்னு சொன்னா, அவள் சப்தமாதாக்களில் ஒருத்தி, சக்தியின் ஒரு மாபெரும் ரூபம். அவள் விஷ்ணு பெருமானின் திருவராக அவதாரத்தின் சக்தி. அவள் முகம் பன்றியின் முகம் போல இருக்கும். ஆனா அவள் சிரிப்போட சாந்தமா இருக்கிற அம்மா. மனசார அழைத்தால் உடனே வருவார். பக்தர்களை காப்பதற்காக, அவமானத்தை அகற்ற, பகைமையை அழிக்க வருகிற ஒரு சக்தி. அவளை சிலர் உக்ர சக்தின்னு சொல்வாங்க. ஆனா பக்தர்களை அவள் தாயைப் போல காக்கின்றாள். வராகி அம்மன் கல்யாணம் பண்டை புராணங்களில் விரிவாக சொல்லப்பட்டிருக்காதாலும் கோவில்களில், ஊர்களில் மக்கள் இதை மிகப்பெரிய மங்கள நிகழ்ச்சியாக நடத்துவாங்க. எதற்காக இந்த கல்யாணம் செய்யப்படுது? இந்த கல்யாணம் நடப்பது நமக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டிதான். சொல்லப்போனா வராகி அம்மன் கல்யாணம் பார்க்கிறதுக்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இந்த கல்யாணத்தை பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா? கஷ்டங்கள் குறையும், கல்யாணத் தடை ஒழியும், குடும்ப சண்டைகள் தீரும், பண வசதி ஏற்படும், அமைதி வரும், மனசுக்கு தைரியம் பிறக்கும், இருண்ட சக்திகள் போய்விடும், சனி, ராகு, கேது போன்ற கிரக தோஷங்கள் நீங்கும். இந்த மாதிரி பல பலன்கள் கிடைக்கும் என்பதற்காகத்தான் மக்கள் வராகி அம்மன் கல்யாணத்தை காண போறாங்க. பார்த்த உடனே மனசுக்கு ஒரு வித்தியாசமான அமைதி வரும். வெந்நீரு, மஞ்சள், சந்தனம் இவை எல்லாம் கலந்த தூய நீரால் அம்மனை குளிப்படுத்துவாங்க. அந்த நீரின் ஒலி நம்ம மனசுக்கே ஒரு அமைதி தரும். அந்த நேரம் பக்தர்கள் எல்லாம் அப்போதே கைகூப்பி நிற்பாங்க. அதற்கு பிறகு அம்மனுக்கு புது உடை அணிவிக்கிறாங்க. அத பாக்குறதுக்கே நம்ம மனசு நிறைய சந்தோஷம் அடையும். அப்புறம் மாலைகள். ஒரு மாலை இல்ல, பவழ மாலை, முத்து மாலை, சந்தன மாலை ஒவ்வொன்னும் அம்மனுக்கு அற்புதமா பொருத்தி போடுவாங்க. அந்த சமயத்தில் குருக்கள் மெதுவா மந்திரம் சொல்லுவாங்க. அந்த ஒலி, அந்த நாதம் நம்ம உடம்புக்குள்ளே ஒரு அதிர்வை உருவாக்கும். சத்தமா இல்ல, மெதுவா மனசுக்குள்ள நிறையும். அம்மனுக்கு பொன்னால தங்க வளையல்கள் எடுத்து வந்து அழகாக அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த நேரம் பக்தர்கள் சிலர் மனசுல பிரார்த்தனை சொல்லிக் கொண்டே இருப்பாங்க. அந்த நேரம் நாம் பார்த்து கொண்டு இருப்பது மாதிரியே வராகி அம்மன் நம்மை பார்த்து கொண்டு இருப்பாள் என்பதுதான் உண்மை.
அம்மனை தயார் பண்ணும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு புது வாய்ப்பும் திறக்குது. அதனால இந்த சமயத்துல நம்ம மனசார நினைக்கணும், அம்மா, என் வாழ்க்கையிலேயே நீ கல்யாணத்தை நடத்து, என் தடைகள் நீக்கு, என் வீட்டு மக்களுக்கு நல்ல வாழ்வு கொடுன்னு. பூஜை பாத்திரங்கள், கலசங்கள், தேங்காய், வாழைப்பழம் எல்லாம் கொண்டு வந்து அம்மனுக்கு படைக்கிறாங்க. இந்த நேரம் அம்மன் நம் வாழ்வில் வர தயாரா இருக்கிற நேரம். இந்த தயார் பண்ணும் நேரத்தை பார்க்கிறது நம்மளே பெரிய பாக்கியம். தயார் செய்யும் நேரம்தான் உண்மையிலே நம்ம மனசுக்கு நேரடி சந்தோஷம் தரும் தருணம். நீங்க இந்த வீடியோவை பார்ப்பது மாதிரி அந்த நேரத்துல நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கணும் மனசார நினைச்சா நிச்சயம் அம்மன் கேட்டே தீர்வார். இந்த நிகழ்ச்சியில் முதலில் அம்மனை அழகாக அலங்காரம் செய்கிறார்கள். சிவப்பு பொன்னாடை, பவள மாலை, முத்து மாலை, அழகு கொடுக்கும் கிரீடம், இந்த மாதிரி எல்லாம் அலங்காரம் பண்ணி அம்மனை கல்யாணத்துக்கு அழகாக தயார் பண்ணுகிறார்கள். குருக்கள் மந்திரம் சொல்றாங்க. ஒவ்வொரு மந்திரமும் அம்மனுக்கு ஒரு அழைப்பு போல இருக்கும். இந்த சமயத்தில் நாதஸ்வரம், தவில் மேளம் போன்ற வாத்தியங்கள் பூரண சக்தியோட வாசிக்குது. அந்த சத்தம் நம்ம மனசுக்கே ஒரு வலிமை கொடுக்குது. அம்மனுக்கு கல்யாண மாலை அணிவிக்கிறார்கள். அது பார்ப்பதற்கு நமக்கே அந்த மகிழ்ச்சி ஏற்படுது. தாலி கட்டும் தருணம் வரும்போது சிலர் கண்ணீர் விடுவாங்க. அந்த மகிமையை நம்ம வார்த்தையால விவரிக்க முடியாது. ஒரு வராஹி அம்மன் கல்யாணம் கோவிலில் எப்படி நடக்குது? அம்மனை அழகா அலங்காரம் பண்ணுவாங்க. அம்மனுக்கு பொன்னாடை, பவழ மாலைகள், சுவாமி சேவை எல்லாமே அரும்பெரும் சிறப்புடன் நடக்கும். குருக்கள் மந்திரம் சொல்லி கல்யாண மாலை அணிவிப்பாங்க. மாங்கல்ய சூத்திரம் கட்டுவாங்க. அந்த சமயத்தில் கோவிலில் முழுக்க மேளம், தவில், நாதஸ்வரம் இசைக்கும். சர்க்கரை பொங்கல் சமர்ப்பிப்பாங்க. மங்கள தீபம் ஏற்றுவாங்க. அந்த கல்யாணம் நடக்கும்போது அதே மாதிரி நம்ம வீட்ல கல்யாணம் நடக்கிற மாதிரி உணர்ச்சி வரும். அந்த இடத்தில் நின்று பார்ப்பதற்கே நமக்கு ஒரு நல்ல சக்தி கிடைக்கும். இந்த கல்யாணம் யாருக்கெல்லாம் பயன்? கல்யாணம் தடை உள்ளவர்கள், குடும்ப பிரச்சனை உள்ளவர்கள், பணத்தட்டுப்பாடு உள்ளவர்கள், மனசில் பயம் உள்ளவர்கள், கிரக தோஷம் நீங்க வேண்டியவர்கள், வியாபாரத்தில் தடைகள் உள்ளவர்கள், இந்த மாதிரி யாருக்கெல்லாம் ஏதாவது தடையா இருக்குதோ அந்த மாதிரி மக்கள் இந்த வராகி அம்மன் கல்யாணத்தை காண வேண்டும். நிச்சயமாக நல்ல மாற்றம் வரும். பல பக்தர்கள் சொல்லுவாங்க, வராகி அம்மன் கல்யாணத்தை நேரில் பார்த்த உடனே வீட்டில் அமைதி வந்தது, கல்யாண முயற்சியில் தடைகள் அகன்றது. அது மட்டுமல்ல, மனசுக்கு தைரியம், நிம்மதி, சந்தோஷம் கிடைத்ததும் உண்மை.
இந்த நேரம் அம்மன் பார்வை நம்மை ஆசிர்வதிக்கிற நேரம். அந்த தருணத்தை மனசார உணர்ந்தா நம்ம வாழ்க்கையில் நல்ல நிலை வரும். இந்த சேவல பாருங்க, அந்த வராகி அம்மன் கல்யாணத்தை காண ஆசைப்பட்டு அங்கேயே நிக்கிறான். ஆனா சரியா உட்கார முடியல, சமநிலையும் இல்ல. கஷ்டப்பட்டாலும் சரியா நிக்க முடியலன்னாலும் ஒரே கவனம், வராகி அம்மன் கல்யாணம், அத பாக்கணும், எப்படியும் பார்த்தே ஆகணும் போல. இந்த சேவல் சாதாரண சேவல் இல்ல.
இந்த கல்யாணம் பார்ப்பது நம்ம வாழ்க்கையில ஒரு புது தொடக்க மாதிரி. மனசுல நிம்மதி, சந்தோஷம் வருவதை உணர முடியும். இந்த வீடியோவில் நீங்கள் தொடர்ந்து காண்பது போல கல்யாணத்துக்கான பானைகள், கலசங்கள், மங்கள வாசனங்கள் எல்லாமே மிக அழகா ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. அந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் மனசார பாருங்க. இந்த நேரம் உங்கள் வீட்டுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக மனசார வேண்டிக் கொள்ளுங்க. வராகி அம்மன் உங்கள் பிரார்த்தனைகளை கேட்டே தீர்வார். அம்மன் கல்யாணத்தில் இருக்கும் ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு மந்திரமும், ஒவ்வொரு சத்தமும் நமக்கு ஒரு புதிய சக்தி தரக்கூடியது. இந்த கல்யாணம் கடைசி வரை பாருங்க. இந்த கல்யாணத்தை பார்க்கும்போது நம்ம மனசிலேயே ஒரு அமைதி தோன்றும். நம்ம வாழ்க்கையில ஒரு புதிய வாசல் திறக்கிறது போல இருக்கும். இத நேரில் பார்ப்பது ஒன்று, வீடியோவில் பார்க்கிறதற்கே இது ஒரு பாக்கியம். ஆனா மனசார பாருங்க, நிச்சயம் நமக்கு நல்லது நடக்கும். இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்களோட குடும்பத்துக்காக வராகி அம்மன மனசார அழைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. அவளோட அன்பு நம்மை கண்டிப்பா காப்பாற்றும். இந்த வராகி அம்மன் கல்யாணம் இது ஒரு நிகழ்ச்சி மாதிரி இல்ல, இது ஒரு வாழ்வின் சந்தர்ப்பம். உங்கள் ஊரில், உங்கள் அருகில் வராகி அம்மன் கல்யாணம் நடைபெறுகிற போது கண்டிப்பா செல்லுங்கள். நேரில் சென்று அம்மனை கண்டு வணங்குங்கள். அந்த தருணம் உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான திருப்புமுனையாகிவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, பகிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.